சார், இப்ப கடன் வாங்கக்கூடியவர் பார்த்தோம்னா, அவர் ஒரு நெருக்கடி நிலையில இருக்கிறதுனால தான் கடனே வாங்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப அவரால திருப்பி அந்த கடன கட்டிட முடியுமா? இல்லையா? அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு தனிநபர் சம்மந்தப்பட்டது. இப்ப எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. நான் வந்து எங்க போனாலும் கடன் குடுக்க தயாரா இருக்காங்க. அந்த கடன வந்து திருப்பி செலுத்த முடியுமா? முடியாதா? அப்படின்றது வந்து மேபி நான் வந்து முடியும் சில நேரத்தில இருக்கலாம். முடியாமலும் போகலாம். அப்படின்ற மாரியான ஒரு ஏன்னா ஒரு நிறுவனத்துக்கு தெரியாதுல்ல. இவன் என்ன வேல பார்க்குறான்? இவனால திருப்பி செலுத்திற முடியுமா? இவன் வந்து ஒரு நிறுவனத்தில வந்து நிலையா இருப்பானா? இவன்ட்ட வந்து ஓரளவு அ பேக்கிரவுண்டுக்கு ஏதாவது சப்போர்ட்டிவா பணம் இருக்கா? அப்படின்றது எதுவுமே தெரியாது ஒரு ஆன்லைன் கம்பெனிக்கு. ஆனா வந்து ஆன்லைன்ல வந்து இம்மீடியட்டா ப்ராசஸ் பண்றாங்க. ஒரு லோன் அப்ளை பண்ணும்போதோ, இல்ல வந்து ஒரு அமௌண்ட் கேட்கும்போது இம்மீடியட்டா குடுக்குறாங்க அப்படின்றப்ப, அப்ப அந்த ஆன்லைன் கம்பெனி மேல தானே பிரச்சனை இருக்கு. அந்த ஆன்லைன் கம்பெனி இவர் சரியான நபரா அப்படின்னு பார்த்து தானே குடுக்கணும். இப்ப அது தவற அவங்க மேல வச்சுக்கிட்டு கடன் வாங்குறவங்க மேல குறை சொல்வது எப்படி சரியா இருக்கும்?
ஒரு கந்து வட்டிக்கு கடன் தர்றவரா இருக்கட்டும், இல்லாட்டி இந்த மாரி ஆன்லைன் ஆப்ஸா இருக்கட்டும், அவங்கள பொறுத்த வரைக்கும் இது ஒரு பிசினஸ். ஓகே. ஸோ எந்த ஒரு ஃபைனான்சியல் இதை எடுத்துக்கிட்டாலும் risk is always directly proportional to returns. உங்களுக்கு ரிஸ்க் அதிகமா இருந்தா அதுக்கேத்த மாதிரி ரிட்டர்ன்ஸும் அதிகமா வரணும். அதுக்காக தான் இப்போ பேங்க்ல பார்த்தீங்கன்னா, உங்களுடைய சேலரி ஸ்லிப் பார்ப்பாங்க, உங்களுடைய சிபில் பார்ப்பாங்க, உங்களுடைய பேமெண்ட் கெப்பாசிட்டி என்ன அப்படிங்கிறத பார்ப்பாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு they will give the loans. அதாவது உங்களால அந்த லோனை வந்து திருப்பி கட்ட முடியுமா அப்படிங்கிறத தீர்க்கமா அவங்க நம்பினாதான் உங்களுக்கு லோனே கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி தீர்க்கமா அவங்க ந- நம்பினாங்கன்னா the chances of the default is very less. So from the bank's point, risk அவங்களுக்கு ரொம்ப லெஸ்ஸாக இருக்கிறதுனால அதுக்கேற்ற மாதிரி வட்டியும் லெஸ்ஸாக இருக்கும். இப்போ இந்த சைடு வந்தீங்கன்னா இதெல்லாம் அவங்க பார்க்கவே மாட்டாங்க. இப்போ ஜஸ்ட் ஒரு மேலோட்டமாக பார்த்தா, ஓகே, இந்த ப்ராப்ளம் இருக்குது, இவரால் கட்ட முடியுமா முடியாதா அப்படின்றத they know. அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க வ- வட்டி அதிகரிப்பாங்க. இப்போ அவங்க சிபிலை பார்ப்பாங்க. அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் இந்த ஆப்ஸ் பார்த்துட்டு, ஓகே, சிபில் ரொம்ப கம்மியாக இருக்கா, ஸோ ப்ராப்ளமேட்டிக், ஸோ வட்டியை ஏற்று. ஏன்னா இந்த பக்கம் நான் வட்டியை ஏ- ஏத்துனா தான் நாளைக்கு அவர் எனக்கு பணத்தை ரிட்டர்ன் பண்ணலைன்னா எனக்கு ரிட்டர்ன்ஸும் அதிகமாக வந்த மாதிரி அஹ், கணக்கு. இப்போ அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் கடன் தர்றதை பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் தருவாங்க. ஒரு மூணு லட்சம் நாலு லட்சம் அந்த மாதிரி தான் தருவாங்க. அதுக்கு மேலே தரவே மாட்டாங்க. இந்த ரிஸ்க்கை they can absorb it. அந்த ரிஸ்க் அவங்க தாராளமாக அப்சார்ப் பண்ணிக்கலாம். இருபது பர்சன்ட், முப்பது பர்சன்ட், நாற்பது பர்சன்ட் வட்டின்னும் போது அந்த வட்டியை ஃபர்ஸ்ட் அவங்க வாங்கிடுவாங்க. அவங்க அசலை வாங்கவே மாட்டாங்க ஃபர்ஸ்ட். ஸோ வர்றதெல்லாம் வட்டி தான். அவங்க தந்த அந்த அமௌண்ட்டுக்கு ஈக்குவலாக வர்ற வரைக்கும் அந்த வட்டியை அவங்க வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க பிரின்சிபலுக்கே போவாங்க. நார்மல் இந்த ஹோம் லோன் மாதிரி இத்தனை பர்சன்டேஜ் வந்து வட்டி, இத்தனை பர்சன்டேஜ் வந்து பிரின்சிபல் அப்படின்லாம் அவங்க அப்ளிகேஷன் போக மாட்டாங்க. இதுதான் அவங்க அதிகமான ரிஸ்க் எடுக்கிறதுக்கான காரணம். From a business owner stand point, நான் அதிகமாக ரிஸ்க் எடுக்கிறேன், அதனால எனக்கு ரிட்டர்ன்ஸ் அதிகமாக வேணும். இதுதான் லாஜிக்.
சார், இப்போ வந்து ஒருவேளை கடன் வாங்கினவர் வந்து திருப்பி செலுத்தலை, அவர் வந்து ரொம்ப தாமதப்படுத்துறாரு, அவரால் வந்து வட்டியே கொடுக்க முடியல அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் இந்த ஃபினான்ஷியல் ஆப்ஸ் எல்லாம் எப்படி பிஹேவ் பண்ணுறாங்கன்றது தெரிஞ்சுக்கணும். அதே நேரத்தில் வந்து பேங்கை பொறுத்தவரையில் பேங்க் வந்து எப்படி பிஹேவ் பண்ணுவாங்க? நீங்கள் சொன்னீங்க பேங்கை பொறுத்தவரையில் எல்லா வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு தான் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னீங்க. இப்போ பேங்கை பொறுத்தவரையில் எப்படி பிஹேவ் பண்ணுவாங்க அப்படின்றதையும் நான் தெரிஞ்சுக்கணும். இன்னொன்று வந்து இப்போ நம்ம ஊர்களில் வந்து ரெண்டு ரூபா வட்டி, மூணு ரூபா வட்டிக்கெல்லாம் கொடுத்துருப்பாங்க. வட்டி தொகையை சரியாக கொடுக்கல அப்படின்னா அவங்க வீட்டுக்கே வந்து அசிங்கப்படுத்துறது, இல்லை அவங்க குழந்தைகள் வந்து தெருவில் போகும்போது அவங்கள கூப்பிட்டு அசிங்கப்படுத்துறது, இந்த மாதிரி ஏதாவது செய்வாங்க. ஆனால் இந்த மாதிரியான ஒரு ஆர்கனைஸ்டாக இயங்கக்கூடிய ஒரு ஃபினான்ஷியல் ஆப்போ இல்லை வந்து பேங்கோ எப்படி பிஹேவ் பண்ணும்?
Financial app is not organised. Okay, இந்த பக்கம் பேங்க்ஸ் ஆர் ஆர்கனைஸ்ட். இப்போ பேங்க்குக்கு ஒரு கடன் வரல அப்படின்னு சொன்னால் there is a set of procedures. First mail அனுப்பணும். இன்கேஸ் அவங்க இஎம்ஐ பவுன்ஸ் ஆச்சுன்னா இன்னொரு ரெண்டு நாள் கழித்து மறுபடியும் அதை போடணும், அவங்க இஎம்ஐ போடணும். அது போட்டும் பவுன்ஸ் ஆச்சுன்னா ஃபஸ்ட்டு அவங்க மெயில் அனுப்பணும். அந்த மெயிலுக்கு ரிப்ளை எதுவும் வரலன்னா அதுக்கப்புறம் தான் அவங்க காலே பண்ணணும் from the bank side. ஒரு மூணு நாலு முறை அவங்க கால் பண்ணி கஸ்டமர் சைட்லேருந்து ரெஸ்பான்ஸ் வரலன்னா அதுக்கப்புறம் தான் ஒரு பேங்க் எம்ப்ளாயி தான் அந்த வீட்டுக்கு போகணும். No third parties are allowed. அவங்க வீட்டுக்கு போகணும். அந்த மாதிரி போயும் அவங்களால அந்த கடனை வசூலிக்க முடியலன்னா ஃபர்ஸ்ட் நான் பேயபிள் அசெட் அப்படின்னு சொல்லிட்டு அதை மார்க் பண்ணுவாங்க அந்த பேங்க்ல.
இது வந்து public sector bank, private bank எல்லாத்துக்கும் பொருந்துமா?
எனி பேங்க்ஸ், ஒரு ரிசர்வ் பேங்க்கோட வரமுறைக்குள்ள வ ரிசர்வ் பேங்க்கோட வரம்புக்குள்ள வர்ற எல்லா வங்கிகளுக்கும் இதுதான் ஸ்டாண்டர்ட் ப்ரொசீஜர். இதை ஃபர்ஸ்ட் நான் பேயபிள் அசெட் அப்படின்னு சொல்லி மாற்றுவாங்க. இதில் அப்பப்போ ஃபோன் பண்ணி ட்ரை பண்ணிக்கிட்டும் இருப்பாங்க. ஒரு லெவல் தாண்டின பிறகு என்ன செய்வாங்கன்னா, இப்போ இந்த மாதிரி லோன்ஸ் எல்லாமே வாங்கிக்கிறதுக்கு ஆள் இருக்கு. இப்போ இந்த மாதிரி லோன்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு கம்பெனிஸ் இருக்கு. ஸோ ரிலையன்ஸில் இருக்கு, இப்போ அதானியில் இருக்கு. இந்த மாதிரி கம்பெனிஸ் எல்லாம் இந்த மாதிரி என்பிஎஸை வாங்குவாங்க. இப்போ ஒரு பத்து லட்ச ரூபா லோனா, இவங்க அந்த பத்து லட்ச ரூபா லோனை ஒரு ஃபைவ் லேக்ஸ் தந்து வாங்கிப்பாங்க. இப்போ எவ்வளோ அவங்க தரணுமோ, பிரின்சிபல் அவுட்ஸ்டாண்டிங் எவ்வளோ வச்சுருக்காங்களோ அதில் பாதி அமௌண்ட்டோ இல்லை முக்கால்வாசி அமௌண்ட்டோ தந்து அதை வாங்கிப்பாங்க. ஸோ பேங்க்கோட வேலை அதோட it's done. இப்போ இந்த பக்கம் it it comes into the unorganised sector. இவங்கெல்லாம் பேங்க்கு கிடையாது, they are collection agents. So collection ஏஜென்ட்டுக்கு எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஸோ ரிசர்வ் பேங்க் வந்து பேங்க்குக்கு தான் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நீ நீ வந்து கஸ்டமர் வீட்டுக்கு போயிட்டு அசிங்கப்படுத்தக்கூடாது, இப்படியெல்லாம் சொல்லியிருக்காங்க. பட் கலெக்ஷன் ஏஜென்ட்டு, இந்த மாதிரி அப்ளிகேஷன்ஸு, கந்து வட்டி, இதெல்லாமே நான் ஆர்கனைஸ் செக்டர். இந்த பக்கத்துக்கு எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. நீங்கள் சினிமாவில் பார்க்குற அதே விஷயங்கள் இங்கே நடக்கும். அதுதான் நிதர்சனம். ஸோ that is why அதனால தான் சொல்கிறேன், உங்களால் வாங்க முடிஞ்சால் என்னால் அதை கண்டினியூ பண்ண முடியுமா, என்னால் அதை ஃபைனலைஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிறத பாருங்கள். இல்லாட்டி பேங்க்குக்கு கால் பண்ணி, இல்லாட்டி நேரடியாகவே அந்த பிரான்ச்சுக்கு போயிட்டு ஓப்பனாக சொல்லிடுங்க. இப்போது ரெண்டாயிரத்தி ஏழில் சாரி ரெண்டாயிரத்தி ஏ எட்டு ஜூலையில் நான் கார் லோன் வாங்கியிருந்தேன் ஸ்டேட் பேங்க்கில். இது நடந்தது, ஸ்டேட் பேங்க்கில் வாங்கியிருந்தேன். ஸோ என்ன ஆச்சு அப்போது லே லே ஆஃப்னால எனக்கு ஒரு ஸ்டார்ட் அப்லேருந்து வேலை போயிடுச்சு. ஒரு ஆறு மாதம் வேலை இல்லாமல் இருந்தேன். ஸோ அந்த ஃபஸ்ட்டு மாதம் என்னால் பே பண்ண முடிஞ்சது. ரெண்டாவது மாதம் என்கிட்ட பே பண்ணுறதுக்கு அமௌண்ட் இல்லை. ஸ்டேட் பேங்க்குக்கு ஒரு மெயில் அனுப்பிச்சேன், இந்த மாதிரி எனக்கு வேலை போயிடுச்சு, ஸோ என்னால் இன்னும் அடுத்த வேலை கிடைக்கிற வரைக்கும் இஎம்ஐ என்னால் பே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சேன். ஒரு ரெண்டு நாள் கழித்து அதுக்கப்புறம் they sent mail, it's okay, வேலை கிடைச்சப்பறம் அனுப்புங்க ஸோ அப்படின்னு சொன்னாங்க. தென் அடுத்த ஆறு மாதத்தில் அதே ரெண்டாயிரத்தி எட்டு டிசம்பரில் எனக்கு வேலை கிடைச்சதும் அதே மெயிலில் நான் ரிட்டர்ன் அனுப்பிச்சேன், எனக்கு வேலை கிடைச்சிருச்சு, நான் வந்து இத்தனை நாள் பே பண்ணாத அமௌண்ட்டு எவ்வளோ அமௌண்ட்டோ நான் அதை உங்களுக்கு கட்டிடுறேன் வித் வட்டியோட அப்படின்னு சொன்னேன். அவங்க கால்குலேஷன் அனுப்பிச்சாங்க, ஐ பெய்டு. இந்த மாதிரி தான் நம்ம சைட்லேருந்து we have to approach. So ப பயந்து போய் ஓடி ஒளிஞ்சோன்னா it will make it will make the problem more and more worse. ஓகேவா? ஸோ பேங்க்கில் போய் டைரெக்டாக, அப்பா இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆயிடுச்சுப்பா, எனக்கு வேலை இல்லை, இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆயிடுச்சு, ஸோ என்ன பண்ணலாம்? ஸோ பேங்க்குக்கும் ஓகே, இந்த ஆள் எங்கேயும் ஓடலை, நேராக வந்து தான் கேட்குறாப்புல அப்படின்னு சொல்லிட்டு பேங்க்கும் will consider. So நீங்கள் ஆர்கனைஸ் செக்டாரில் இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு சேஃப் வித் ரெஸ்பெக்ட் டு கடன். இந்த பக்கம் வந்துருச்சு, you are not safe.
I think இந்த வீடியோ நிச்சயமா பார்க்கக்கூடிய யாராவது ஒருத்தருக்கு வந்து பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் சார். ரொம்ப நன்றி.
நன்றி.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ET Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.